பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் என் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை, மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது சூரிய பகவானுக்குரிய நாள். இந்த நன்னாளில் அதிகாலை 4 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து மந்திரங்களில் நான் காயத்ரி என்று சாஸ்வதமாக கிருஷ்ண பரமாத்மா உரைத்த அந்த மகா மந்திரம் காயத்ரி மந்திரம். சூரிய சக்தி தான் காயத்ரி. அப்படிப்பட்ட மகா மந்திரத்தை நாங்கள் சொல்லி ஒரு 21 தடவை சொல்லி எங்கள் சுவாசத்தையோ புருவ மத்தியோ கவனித்து தியானம் பண்ணும்போது நாங்கள் இதுவரை தெரிந்தும் தெரியாமல் செய்த கர்ம வினைகளில் இருந்தும் இனி வருங்காலங்களில் பாருங்கள் துன்பம் கலவாத எங்களுக்குள்ள தெரிந்தும் தெரியாமல் செய்த கர்ம வினைகள் சித்தத்தில் படிஞ்சிருக்க அந்த கர்ம வினைகளை ஒரு குரு மூலம் பாருங்கள் சரணாகதி அடைஞ்சி இந்த காயத்ரி மந்திரம் குறைந்தது 21 தடவை சொல்லி இப்படி தியானம் பண்ணி வரும்போது எங்களுக்குள்ள ஒரு சக்தி, மாபெரும் சக்தி உண்டாகி இந்த சித்தத்தில் இருக்க பாவ விருத்திகளை இல்லாமாக்கி இனி வரும் காலங்களில் எங்களை கடமைகள் சந்தோஷங்கள் எல்லாம் நீடிச்ச இன்பம் சுகம் சந்தோஷம் பெற்று அதுகள் பாதிக்காமல் பகுத்தறிவாகிய ஞானத்தோட வாழும் வாழ்க்கை, இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கக்கூடிய ஒரு மகா சக்தி படைச்ச ஒரு மகா மந்திரம் நமக்கு கிடைச்சிருக்கு. எல்லோருக்கும் பாருங்கள் பெரிய ஒரு பாக்கியம் என்று சொன்னால், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர்கள் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று சொல்லி இந்த வையத்தில் தர்மத்தை சார்ந்து வாழ்ந்து துன்பங்கலவாத வாழ்க்கை இன்ப வாழ்க்கை வாழ்ந்து எல்லாத்தையும் அனுபவித்து இறுதியில் வையத்துள் வந்த இடத்துக்கே போகிறதுக்கு ஒரு வழியை நம்ம சித்தர்களும் யோகிகளும் மகான்களும் ஞானிகளும் காட்டினார்கள். அப்படிப்பட்ட வழியை என்னை ஆட்கொண்டு வழிநடத்த ஞான குரு பகவான் காயத்ரி சித்த முருகசுவாமி அவர்கள் கடந்த பல வருடங்களாக மக்களுக்கு வழிகாட்டி வந்த பகவான் பல்லாயிரக்கணக்கான யாகங்கள், யக்ஷங்கள், தியான ஜபங்கள் மக்களை ஈடுபடுத்தி வந்தார். அவரை சந்திக்கும் பாக்கியம் கிடைச்சி கடந்த 22 23 வருடங்களாக எதையும் எதிர்பார்க்காம விடாமல் அண்டி வரும் பக்தர்களுக்கு நீ எப்படியெல்லாம் கண்டையோ அதை வழிகாட்டு அப்படின்னு சொல்லி என் குருநாதர்கிட்ட கட்டையிலே சிறைமேற்கொண்டு இந்த தெய்வீக பணியை கடந்த 22 23 வருடங்களாக எதையும் எதிர்பார்க்காம செய்து கொண்டு வாரோம். அப்படிப்பட்ட மகாசக்தி படைத்த வழி இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எல்லாம் பாருங்கள், 4 மணிக்கு எழுந்து ஒரு தங்க நாள் என்று சொல்வார்கள் சித்தர்கள்.
அப்படி காயத்ரி மந்திரம் சொல்லி தியானம் பண்ணி பாருங்கள். உங்களுக்குள்ளே இதுவரை நீங்கள் பாருங்கள், உதாரணத்துக்கு பாருங்கள், நாங்கள் ஒரு அரசாங்கத்தை தீர்மானிக்கிறேன்னு சொன்னால், தீர்மானித்து மக்களால் அது சரியில்லை அப்படின்னு சொன்னால், அதை அப்புறம் ஒரு 5 வருஷம் நாங்கள் பொறுமையாக இருந்து அப்புறம் மாற்றி நல்ல பாருங்க மாற்றுற மாதிரி இந்த மனதில் இருக்க ப்ரோக்ராம் நம்மளை ஆள்ற மனம்தான், மனமே மனிதன். மனதில் நாங்கள் என்ன தோன்றோமோ அதுதான் எங்களை வழி நடத்தும், எண்ணம் போல் வாழ்க்கை. அப்போ இந்த மனத்தில் நாங்கள் செய்த ப்ரோக்ராமை பாருங்கள், பொறுமை சகிப்புத்தன்மையாக இருந்து இப்படி காயத்ரி மந்திரம் சொல்லி தியான ஜபங்களில் ஈடுபடுத்தி வரும்போது மெல்ல மெல்ல அந்த மனத்தில் பாருங்கள் இருக்க பாவ கர்மங்கள் அந்த ப்ரோக்ராம் அழிஞ்சி நல்ல ஒரு ப்ரோக்ராமை மாற்றி பொறுமை சகிப்பத்தை மாற்றுற மாதிரி. உதாரணத்துக்கு பாருங்கள், ஒரு சின்ன கதை ஒன்று சொல்லி, ஒரு பிள்ளையாரும் படிக்கட்டும் என்று சொல்லி, பிள்ளையார் மலையில் இருந்தாராம், படியில் ஏறி எல்லாரும் படியால் நடந்து போய் படியில் ஏறித்தான் போய் பிள்ளையாரை கும்பிட்டாங்களாம். அந்த படிக்கட்டுக்கு ஒரு ஒரு பொறாமை ஒரு யோசனை வந்து எல்லாரும் கும்பிட்டு முடிஞ்சு போன பிறகு, வணங்கி போன பிறகு அவர் எழும்பி கேட்டாராம், நானும் நீயும், பிள்ளையார்கிட்ட கேட்டாராம் அந்த படிக்கட்டு, நானும் நீயும் ஒரே மலையில் தான் எடுத்த, அது என்ன என்ன மிதித்து போட்டு உன்னை வந்து கையெடுத்து கும்பிடுத்து போகிறாங்கள் அப்படின்னு கேட்டார்களாம். அப்போ அந்த பிள்ளையார் சொன்னாராம், நீயும் நானும் ஒரே மலையிலிருந்து ரெண்டாக வெட்டி சிப்பி பிள்ளையார் செய்வதற்காக உன்னை தான் முதல் எடுத்து அடித்தான், நீ பொறுப்பை சகிப்புத்தன்மை இல்லாதனால உடைஞ்சி போனதால் படிக்கட்டாக போட்டிருக்கார். இந்த பிள்ளையார் உருவம் பாடுறதுக்கு எனக்கு எவ்வளோ அடி அடிச்சிருப்பார், நான் பொறுமை சகிப்புத்தன்மையாக இருந்ததால் இந்த பிள்ளையார் ஆகிறதால நீ பாருங்கள் பொறுமை சகிப்பு தம்பி இல்லாதனால படிக்கட்டாயித்தா உன்னை மிதித்து போட்டு வந்து என்ன பாருங்க கையெடுத்து கும்பிட்றார்கள்டா. பொறுமை சகிப்பு தன்மை இருந்தால் பொறுத்தார் அரசாழ்வார் பொங்குனார் காடாழ்வார்னு சொல்லி அந்த பொறுமை சகிப்புத்தன்மை இருந்தால் ஒரு சக்தி ஒன்று உண்டாகி யோகம் நாங்கள் பாவத்தை நாங்கள் வெல்லலாம். நாங்கள் எங்கள் பாவம் தான் எங்களை நாங்கள் எதுவும் செய்ய விடாமல் இருக்குது. அப்போ பொறுமை சகிப்புத்தன்மையால் தியான யமங்களில் ஈடுபடுத்தி அந்த பிள்ளையார் பாருங்கள், அந்த கல் பொறுமை சகிப்புத்தன்மையாக இருந்ததால் அந்த சிப்பி அதை அடித்து பிள்ளையாரை செதுக்கிற மாதிரி எங்கள் ஒரு குரு பாருங்கள் எங்களை எங்களுடைய பாவங்களை எல்லாம் பாருங்கள் கரைக்க வச்சு ஒரு பிள்ளையார் மாதிரி இந்த உலகத்தில் ஞானத்தோட வாழ்கிற வாழ்க்கையை நிச்சயம் ஒரு குரு வழிகாட்டுவார். அப்படிப்பட்ட ஒரு ஞான வழியில் எங்களுக்கெல்லாம் ஒரு பயணம் பண்ணுவதற்கு கிடைச்சிருக்கு. இன்று நாங்கள் ஒரு அதிகாலை பாருங்கள் எழுந்து 4 மணி 3 மணிக்கு எழுந்து குளிச்சு மூழ்கி பிரம்ம முகூர்த்தத்தை தியான ஜபங்கள் பண்ணி இந்த வழியை உங்களுக்கும் இந்த உபதேசத்தை போடணும் என்று சொல்லி இந்த 4 மணிக்கே இருந்து நாங்கள் பாருங்கள் உங்களுக்கு ரெக்கார்டிங் செய்து தான் பெற்ற இன்பம் பெறுக வையகம்னு சொல்லி நாங்கள் பெற்ற அந்த இன்பத்தை காலையில் எழுந்து காயத்ரி மந்திரம் சொல்லி தியான ஜபங்களில் ஈடுபட்டு நாங்கள் அமைதியான ஞானத்தோடு வாழ்கிற வாழ்க்கை நீங்களும் பெறணும். தான் பெற்ற இன்பம் பெறுக வையகம் நீங்களும் பெறணும். இந்த பதிவை நாங்கள் உங்களுக்கு போடுறோம். இதை கேட்கிறவர்கள் பாருங்கள், பெரும் புண்ணியம் செய்தவர் சொன்னால் நீங்கள் இதை கேட்டு அண்டையிலிருந்து காலையில் அதிகாலை எழுந்து குளிச்சு மூழ்கி விளக்கேற்றி ஒரு நல்ல மணங்கள் வரக்கூடிய ஊதுபத்திகளை கொளுத்தி உங்கள் இஷ்ட தெய்வத்தை கவனித்து நீங்கள் பாருங்கள், காயத்ரி மந்திரம் 21 தரம் சொல்லி உங்கள் சுவாசத்தை கவனித்து நீங்கள் தியானம் பண்ணி வந்து உங்களோட வீட்டு கடமை, பிள்ளைகள் எல்லா கடமையும் செய்து கொண்டு காரியங்கள் போய் கொண்டு எதிர்மறையான விஷயங்களை எடுக்காமல் இப்படி செய்து வரும்போது குறைஞ்சி ஒரு 48 நாள் நீங்கள் விடாமல் செய்யும்போது உங்களை மனதில் ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டு இன்னும் பல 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 காலம் நாங்கள் வாழும் வரை இதை செய்து கொண்டு முதல் கடவுள் அதுக்கு பிறகு கடமையாற்றினா நல்லா இருக்குது அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு உண்டாகி நீங்கள் விடாமல் செய்து வாழ்க்கையில் துன்பங்களை பாருங்கள் வெற்றி அடைஞ்சு இன்பங்களாக வாழ்ந்து இறுதியில் பாருங்கள் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வானுரையும் தெய்வத்தன்னு சொல்லி நாங்கள் வானிலிருந்து இங்கே வேலைக்கு வந்த நாங்கள் கடமையாற்ற வந்த நாங்கள் பூமிக்கு இந்த பூமியில் கடமையாற்றி முடிஞ்சு நாங்கள் வானுக்கு போகிற ஒரு வழியையும் இது காட்டும். அப்படிப்பட்ட மகா சக்தி படைச்ச காயத்ரி மந்திரம் நமக்கு கிடைச்சிருக்கு. எல்லாருக்கும் உங்களுக்கு விளங்கியிருக்கும். நீங்கள் கேட்டு இதை செய்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய, உங்கள் மட்டும் இல்லை, உங்களை சார்ந்தவர் உங்கள் பிள்ளைகள் எல்லோரும் இன்புற்று நல்லா இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு வழி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.